ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து வாழைத்தண்டு சூப்பு செய்ய போகிறேன். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். காஞ்சிருச்சு. நான் ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பட்டை 2 எடுத்துக்கிட்டேன். கிராம்பு ஒரு 4 கிராம்பு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக சாப் பண்ணியிருக்கேன். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க வெங்காயத்தை. பச்சை மிளகா வந்து ஒரு 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன் காரத்துக்கு. அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க. சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது. வீக்லி ஒன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். வந்து வாழைத்தண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதை வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு 2 டம்ளர் குடிக்கிற அளவுக்கு நான் செய்ய போகிறேன் வாழை சூப்பு. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வாழைத்தண்டு கட் பண்ணுறீங்க இல்லையா, அது என்ன ஆகுனாக்கா நீங்கள் தண்ணியில் நார்மல் வாட்டரில் போட்டிங்கனாக்கா என்ன ஆகிடும்னா கருப்பாயிடும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா வாழைத்தண்டை கட் பண்ணி கொஞ்சோண்டு தயிர் மிக்ஸ் பண்ணி தண்ணியில் வந்து தயிர் மிக்ஸ் பண்ணிவிட்டு வாழைத்தண்டு போட்டிங்கனாக்கா கொஞ்சம் கருக்காமல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஒரு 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 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அதையும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். வந்து சோம்புத்தூள் வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். போட்டு இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பண்ணிக்கோங்க. 2 டம்ளர் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. வேணும்னா அப்புறமா நீங்கள் சூப்பு குடிக்கையில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் பவுடர் இருக்கு இல்லையா, அதில் வந்து தண்ணியில் கரைச்சிட்டு ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து கரைச்சிட்டு நான் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் திக்னஸ்க்காக நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சுனாக்கா சூப்பு வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் வந்து இது நீங்கள் எடுத்துக்கலாம். வீக்லி ஒன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சூப்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு பெப்பர் வந்து தேவையான அளவு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. வாழைத்தண்டு சூப் வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.